அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பயிற்சியால் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சனி எந்த திசையில் செல்கிறார், உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறார் என்பதை நீங்கள் கவனித்து வைத்து உங்களின் வாழ்க்கையே மேலே போக போகிறதா அல்லது கீழே விழப்போகிறதா என்று பார்த்து விடலாம். சனியின் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கின்றார்கள், வீழ்ந்தவர்களும் இருக்கின்றாங்க. அப்படிப்பட்ட சனிதான் தற்போது வக்ர பயிற்சி அடைய இருந்ததால் இந்த சனி வக்ர பயிற்சிக்கு பிறகு சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி வக்ர பயிற்சி சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இவர்தான் இந்த முறை வக்ர பயிற்சி அடைய போகிறதால கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு சென்றிருக்காரு. இதனால வக்ர பயிற்சி ஏற்பட்டிருக்கு. ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பயிற்சி ஏற்பட்டது. அதன் பின்பு அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைய போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த 2024 ஜூன் மாதம் நடந்த சனி வக்ர பயிற்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்த ஒரு வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் சனி பகவான் செய்ய போகிறார் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் போனவர்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனநலனில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம். அதே சமயம் உங்களுக்கு மனநலனில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. எவ்வளவு பணம் வந்தாலும் உங்களுக்கு நிம்மதி இல்லாத நிலை ஏற்படும். மற்றவர்களை காலி செய்யும் கெட்ட எண்ணம் வேண்டாம். யாரையும் பற்றி தவறாக யாரிடமும் பேச வேண்டாம். பல பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கப் போகிறது. கடன் வேண்டாம், கெட்ட எண்ணம் வேண்டாம். அதீத பணம் வருகிறது என்று நம்பி கடன் வாங்க வேண்டாம். தூக்கத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். கொஞ்சம் வாயை குறைத்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சரியான முடிவுகளை எடுத்தால் கால் மேல் கால் போட்டு அமரலாம். தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் சென்று பூஜை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தான் தரக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் தங்கி 12 ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர் தான் சனி பகவான். இந்த நிலையில 2.5 ஆண்டு காலத்துல சில முறை வக்ர பயிற்சி மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். தற்பொழுது கும்பராசியில உள்ள கடைசி நட்சத்திரமாகிய பூரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சரிக்க இருக்கும் சனி வக்ர பயிற்சி மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை தான் தரக்கூடியதாக இருக்கு. இந்த சனி வக்ர பயிற்சி அற்புதமான ஒரு பலன்களை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கு. பொதுவாக நவகிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் சனி பகவான். கர்மா மற்றும் நீதி ஆகியவற்றுக்கு தெய்வமாக கருதப்படுகிறார். பொதுவாக தெய்வங்களின் அருள் பார்வை நம் மீது பட வேண்டும் என்றுதான் மற்ற அனைத்து கோவில்களுக்கு சென்று வேண்டிக் கொள்கிறோம். ஆனால் சனி பகவான் நம் மீது படக்கூடாது என்றுதான் அனைவரும் வேண்டிக் கொள்கிறார்கள். சனியின் பார்வை நம் மீது நேரடியாக பதிவது நல்லதல்ல என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீண்ட ஆயுள், அகால மரணம் என இரண்டுக்கும் காரணமாக இருப்பவர் சனி பகவான். சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருந்தால் அவர் அனைத்து விதமான சௌபாகியங்களையும் பெற்று வாழ்க்கையில உயர்ந்த நிலைகளை அடைவார். சனி கொடுத்தார் எவர் தடுப்பார் என்று சொல்வாங்க. அதுபோல சனி பகவான் எந்த அளவிற்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியவரோ அந்த அளவிற்கு நல்ல பலன்களை வாங்கி வழங்கக்கூடியவராக இருக்காரு. வாழ்க்கையில தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்து பல வாழ்க்கை பாடங்களையும் அனுபவங்களையும் மூலமாக கற்றுக் கொடுத்து வாழ்க்கையை சரியான பாதையில சீராக சென்று கொள்ளக்கூடியவர் சனி பகவான். இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சனிக்கிழமை கருதப்படுகிறது. சனியின் கொடி பார்வையால இருந்து தப்பிக்க நல்ல பலன்களை பெறுவதற்கும் கஷ்டங்கள் பலவும் தீங்குவதற்கும் சனிக்கிழமைகளில் சனி பகவானை எந்த திசையில வழிபட வேணும் என்பதை பற்றியும் நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து கெடுபலன்களை விலக்க வேண்டும் என்று சனி பகவானிடம் வேண்டிக் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். மாலையில சாத்விக உணவை உட்கொண்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஏதாவது இனிப்பு அல்லது இனிப்பாக தயிர் சேர்த்து விரதத்தை நிறைவு செய்யலாம். அரச மரத்தடியில் கடுகு எண்ணெயில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். கருப்பு எள், கருப்பு உளுந்து, வெல்லம் ஆகியவற்றை கருப்பு துணியில சுற்றி அவற்றை அரச மரத்தடியில வைத்து சனி பகவான் அருளை வேண்டி நாம் வழிபட வேண்டும். பிறகு இந்த பொருட்களை சனியின் கெடும் பார்வையில் இருந்தும் கடுமையாக பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுபவர்களுக்காக தானமாக கொடுக்க வேண்டும். பிறகு சனி பகவான் கோவிலுக்கு சென்று கடுகு எண்ணெயில் சனி பகவான் சன்னதி முன்பு விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஆனால் சனி பகவான் நேருக்கு நேராக நின்று வழிபடக்கூடாது. சனி பகவானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து நாம் வழிபடுவது இன்னும் நல்ல பலன்களை நமக்கு தரக்கூடியதாக தான் சொல்லப்படுது. பொதுவாக சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது. நவங்கிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவ கிரகமாக சனி கருதப்படுது. மந்தன், மகேஷன், முடவன், ஆயுள்காரகன் என பல பெயர்களில் அழைக்கப்படுறாரு. சனி சூரியனின் மகனாக சொல்லப்படுது. பொதுவாக தந்தைக்கும் மகனுக்கும் ஒற்றுமை இருக்கும். ஆனால் சூரியனுக்கும் சனி ஜென்ம சனி பகையாகவராக சொல்லப்படுது. ஒரு ராசியில 2.5 ஆண்டு தங்கும் கிரகம் சனியாவர். ராசி மண்டலத்தை ஒரு முறை சுற்றி வர 30 வருடங்கள் ஆகிறது. சனியின் ஆட்சி வீடு மகரம், கும்பம், உச்ச வீடு துலாம், நீச்ச வீடு மேசம், பகை வீடு சிம்மம். சனிக்கு நட்பு கிரகங்கள் புதன், சுக்கிரன், ராகு, கேது, சமகிரக குரு. பகை கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய். பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களுக்கு சனி அதிபதியாக சொல்லப்படுது. சனி திசை 19 வருடங்களுக்கும் சனி ஆண் கிரகமும் இல்லாமல் பெண் கிரகமும் இல்லாமல் அலியாக இருக்கிறதாக சொல்லப்படுது. சனியின் வாகனமான காக்கை, எருமை, அது மட்டும் இல்லாமல் கருப்பு வஸ்திரம் போட்டதாக சனி பகவான் சொல்லப்படுது. சனி பகவான் பாதிப்பிலிருந்து தப்பிக்க சனிக்கிழமைகளை நாம் எள் தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னும் நல்ல பலன்களை நமக்கு தரக்கூடியதாக சொல்லப்படுது. சனி பகவானுக்கு நேருக்கு நேராக வணங்காமல் பக்கவாட்டி நின்றவாறு வணங்க வேண்டும். இந்த வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராட செய்வது மிகவும் சிறந்த பலன்களை நமக்கு தரும். திருநள்ளாறு தர்பணேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபடுவது சனி தோஷம் தீர்க்கும். காகைக்கு தினம்தோறும் அன்னம் இடுவது, உளுந்து தானியத்தை தானம் செய்வது, கோவில்களின் நவகிரகங்களை 9 முறை வலம் வணங்குவது, இது நீலக்கல் அணிந்த மோதிரத்தை அணிந்து கொள்வது, சனிக்கிழமை அதிகாலை வேளையில சுந்தரகாண்டம் பாடல் செய்வது சனியின் தோஷத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கு. சனி தோஷத்தினால் துன்பங்கள் அதிகமாகும் நேரங்களை கருப்பு தோல் அகற்றாத முழு உளுந்து தானியத்தை 108 என்ற எண்ணிக்கையில் இரவு தலையணை கடியில் வைத்து உறங்கி பின்னர் காலையில எழுந்து நீராடி சனி பகவான 108 முறை வலம் வந்து ஒவ்வொரு வலம் முடிந்தவுடன்
ஒரு உளுந்தை நாம் தரையில் இட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு வலம் முடிந்தவுடன் இது போல் செய்வதால் சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் இருந்து நமக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் செய்து வருவது இன்னும் நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சனி பகவான் என்றாலே அனைவருக்கும் ஒரு வகையான அச்சம்தான். ஆனால் அவர் நீதிமான். அவரின் பரிகார தலமாக திகழ்வது திருநள்ளாறு கோவில். இப்பகுதியை முதலில் தர்பணேன் என்று சொல்லப்படுது. ஏனென்றால் இங்கு தர்பை அடர்ந்து வளர்ந்திருப்பதாக சொல்றாங்க. இதன் காரணமாக இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் தர்பணேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுறதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்பிகையின் பெயர் பிரக்னேஸ்வரி. சனி பகவானின் பிடியில் சிக்கியிருந்த நல மகாராஜாவை சிவபெருமான் காப்பாற்றியதால் இந்த இடம் திருநள்ளாறு என்று பெயர் பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.